69 ரன் அடிச்சா பார்த்தீங்கன்னா கோப்பையை தட்டி பறிச்சிடலாம் சவுத் ஆப்பிரிக்கா அணி. 2 நாள் கையில் இருக்கு அப்படின்ற மாதிரி ஸ்டார்டிங்கில் நான் பார்க்கும்போது என்னப்பா பாவுமாக்கு வந்து பார்த்தீங்கன்னா கால் உடையுது, இங்கிட்ட வந்து ஸ்மித்துக்கு கை உடையுது, என்னப்பா உள்ள கேமுக்குள்ளே வந்துட்டாங்களா, அங்கிட்டு எல்லாம் பார்த்தீங்கன்னா பாட்டிலோடய உட்காந்து அடிச்சுக்கிட்டு இருக்காங்க, இன்னைக்கு மேட்ச் அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். இருங்க பாய் அப்படின்ற மாதிரி வேற லெவலில் இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். மேட்ச்சில் நடந்த இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாகவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்கள் ஷாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிவிட்டு உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்கள் கிரிக்கெட் ஃபேன்ஸ்க்கு எல்லாத்துக்குமே இதை வந்து ஷேர் பண்ணிவிடுங்க. தொடர்ந்து ஐபிஎல் சம்மந்தமாக நிறைய வீடியோக்கள் வந்து நம்ம போட்டுக்கிட்டே இருக்கோம். ரிட்டன்ஷன் வீடியோ, உங்களுக்கு பிடிச்ச டீம் எந்த டீமுக்கு ரிட்டன்ஷன் வீடியோனும் யாரை வந்து வெளியில் ஒன்றுன்னு கேட்குறது எல்லாத்தையுமே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் போட்டலாம். சரி, நம்ம இன்னைக்கு ஆஸ்திரேலியா சவுத் ஆஃப்ரிக்கா வந்து டெஸ்ட்டு ஃபைனல் நம்ம இதை பார்க்கலாம். அதாவது எனக்கு இன்னைக்கு காலையில் அவங்கள பொறுத்தளவு காலையில், நம்மளுக்கு இங்கே வந்து மதியானமா, அப்படி பார்க்கும்போது அவ்வளோதான் சவுத் ஆஃப்ரிக்கா இன்னைக்கு சோழி முடிஞ்சிரியோ அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இருந்தாலும் வேற லெவலில் கம்பேர் கொடுத்தாங்க அப்படின்னே சொல்லலாம். 207க்கு பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து ஆஸ்திரேலியா வந்து சுருட்டி விட்டாங்க. ஆஸ்திரேலியா பயல்களை மட்டும் பார்த்தீங்கன்னா நம்பவே முடியாது. எப்போ எந்த புத்துக்குள்ளே எந்த பாம்பு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே தெரியாது. நான் மேட்ச் பார்த்துட்டு இருந்தேன். டிவிலியர்ஸ் கையில் கிளாஸோட இருக்காரு, ஒருத்தன் ஆடிக்கிட்டே இருக்கான், திடீர்னு வந்து எடுத்து போடுறாங்க, சரக்கா வேற எதுவா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியவே இல்லை. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதனால வந்து எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா விக்கெட் வந்து விழுந்துருச்சு. ஓப்பனிங்கே வந்து டாப் ஆர்டர் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கழட்டிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். போன மேட்ச்சில் வந்து ஆறு பால் அடிச்சுட்டு வெறும் 0க்கு வந்து ஆடம் மார்க் வந்து ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் வந்து அவுட் ஆனார். இன்னைக்கு மட்டும் அவர் அவுட் ஆயிருந்தாரு, கதையே வேற அப்படின்னு தான் சொல்லணும். வேற லெவலில் இன்னைக்கு சதம் போட்டார். ரொம்ப பொறுமையாக நிதானமாக ஆடினாரு அப்படின்னே சொல்லலாம். வியான் முல்டரும் அவரும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா ஓரளவு கொண்டு போயிட்டு இருந்தாங்க, அழகாவே கொண்டு போயிட்டு இருந்தாங்க. ரியான் ரிக்கில்டோன விக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்தோன்னே வந்து விக்கெட் விழுந்துருச்சு. என்னடா என்னடா பண்ண போறாங்க என்ன பார்த்தீங்கன்னா மூணாவது ஓவரில் விக்கெட் விழுந்துருச்சு. அவர் வெறும் பார்க்கும்போது ஒரு 6 ரன் தான் அடிச்சிருக்காரு, ஒரே ஒரு ஃபோருக்கு. பார்க்கும்போது என்னடா முடிச்சிட்டாங்களா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. என்னடா கேமுக்குள்ளே வராங்க. அந்த பிச்சை பொறுத்தளவு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபர்ஸ்ட் நாள் வந்து லைட்டாக இருக்குமா, அடுத்த நாள் கொஞ்சம் பழகுமா, மூணாவது நாள் தான் பழகவே ஆரம்பிக்குமா. அப்போ 25 நாளாடா போய் டெஸ்ட் நடத்துறது அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்கு தோணுச்சு. ஆனால் வந்து அவர் ரியான் ரிக்கில்டன் பார்த்தீங்கன்னா எடுத்தோன்னே வந்து அவுட் ஆகிட்டாரு. அப்புறமேட்டு அவங்க ஆஸ்திரேலியா கேமுக்குள்ளே வராங்க. அப்புறமேட்டு ஒரு 70 ரன் வரைக்கும் 50 ரன் பார்ட்னர்ஷிப்பில் ஆடம் மார்க்கும் வியான் முல்டரும் வந்து சூப்பராக கொண்டு போயிட்டு இருந்தாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா இன்சைடு எட்ஜ் பட்டு பார்த்தீங்கன்னா அவர் பார்த்தீங்கன்னா அவுட் ஆகிட்டு ஜம்முன்னு போயிட்டாப்ல. அதுக்கப்புறமேட்டு தான் பார்த்தீங்கன்னா கேப்டன் வந்தார். நேத்தெல்லாம் பார்த்த அப்படி உருண்டு பிறண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காரு. அவர் இருக்கிறது பார்க்கும்போது எல்லாம் அந்த ராம ஸ்டுடியோவெல்லாம் வச்சு இது பண்ணிட்டு இருந்தேன். இவங்க எல்லாம் அண்டர்டாக்கர் மாதிரி வந்து இவர் ஆஸ்திரேலியன், இவர் வந்து ராம ஸ்டுடியோ மாதிரி இப்படி இருக்கார். இன்னைக்கு பாடுற என் தலைவன் இப்படி நிற்கிறான் அப்படின்ற மாதிரி தான் அவர் உள்ள வந்து அந்த பாலே வந்து எட்ஜு பட்டு பார்த்தீங்கன்னா இவர் ஸ்மித்து கேட்ச் பிடிச்சிட்டாரு. அப்போ அவர் 2-3 ரன்னு கூட கிடையாது, கேட்சை பிடிச்சிட்டாரு. பிடிக்க போகும்போது டக்குன்னு அவர் கையில் அடிபட்டு பார்த்தீங்கன்னா அவர் கேட்சை விட்டாரு. ஒரு லைஃப் இவர் கிடைச்சிருச்சு. அவர் பார்த்தீங்கன்னா கையை பிடிச்சிட்டு ஸ்மித்து வெளில போயிட்டாரு. இவர் அதுக்கப்புறம் ட்ரெஸ் எல்லாம் கழட்டி போட்டார். இவர் பாவமா கழட்டி போட்டு படுத்துட்டாரு. ஓடவும் முடியலை. கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஓடவும் முடியாமல் ஒளியவும் முடியாமல் பார்த்தீங்கன்னா அங்கிட்டு இங்கிட்டு ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணாரு. அவர் பாராட்டியே ஆகணும், டீம் நம்ம வாங்கியே ஆகணும்டா அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா. ஏன்னா நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க, கையில் 2.5 நாள் இருக்கு. 2.5 நாளில் அவங்கள முடிச்சிட்டாங்க. 2.5 நாள் கையில் இருக்கு. 182 தான் அடிக்கணும் டோட்டலு. அப்படி இருக்கும்போது 2.5 நாளில் 10 விக்கெட் இருக்கு, இன்னும் 8 விக்கெட் கையில் இருக்கு. ஆளுக்கு 20-30 அடிச்சு 2 நாள் நீ பாட்டுக்கு பொறுமையாக படுத்து கிடந்தா கூட பார்த்தீங்கன்னா ஜெயிச்சுட்டு போயிடலாம். மேட்ச் 200% பார்த்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்கா கையில். இல்லை, நான் ஸ்டார்டிங்கில் 2 விக்கெட் போனப்பே பார்த்தீங்கன்னா வெறும் 39% தான் சொல்லிட்டு இவங்களே போட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த டிவியில் கூட மேட்ச் வந்து நம்ம ஃபோனில் தான் பார்த்தேன், அதை பற்றி நான் சொல்கிறேன். அப்படி இருக்கும்போது எனக்கா அவ்வளோதான் போல இருக்கு சவுத் ஆப்பிரிக்கா நினச்சிருந்தேன். இருங்க பாய், நாங்கள் சம்பவம் பண்ணாத மாதிரியா அப்படின்ற மாதிரி தான் சூப்பராகவே கேம் எடுத்துகிட்டு போனாங்க. ஆடம் மார்க்கம் எல்எஸ்ஜி கிடைச்ச ஒரு மிகப்பெரிய ஒரு சொத்து அப்படின்னே சொல்லலாம், அசட்டு. வேற மாதிரி மேட்சை கொண்டு போனார், நிறுத்தி நிதானமாக. எனக்கு ஒரு கட்டத்தில் வந்து 4 வரவே இல்லை, ரொம்ப பொறுமையாக கொண்டு போயிட்டு இருந்தாங்க மேட்சை. வந்து ஒரு சிங்கிள் சிங்கிளாக அடிச்சு ஒரு மெயின்டைன் ஓவர் போகுதா, அடுத்த ஒரு ஒரே ஒரு 4 அடிச்சுக்கிட்டே நின்னுக்க, நிதானமாக நின்னுக்க. இந்த டெக்னிக் ரோஹித் சர்மா நம்ம நல்லாவே பார்த்துருக்கலாம் மும்பை இந்தியன்ஸ்ட்ட. ஒரு 4 அடிக்கிறியா 6 அடிக்கிறியா சிங்கிள் தட்டிக்க அப்படின்ற மாதிரி. இந்த இன்னைக்கு வரைக்கும் நடந்த இன்னைக்கு 3வது நாள் மேட்ச் நடந்ததுல ஒரே ஒரு 6 மட்டும்தான், 3 நாளுக்கு சேர்த்து ஒரே ஒரு 6 மட்டும்தான் அடிச்சிருக்காங்க. அதுவும் நம்ம கேப்டன் பாவுமா மட்டும்தான் அடிச்சிருக்காரு. ஏன்டா டெஸ்ட்ல எவன்டா ஏன் வந்து 6 அடிப்பான்னு நீங்க கேட்கலாம். அதனால யாருமே அந்த அளவு வந்து பார்த்தீங்கன்னா பொறுமையாக தான் விளையாட பார்த்துருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். மிச்சம் இப்போ 2 நாள் நீங்கள் பார்க்குறேன், 6 மணி ஆகுது, எல்லாம் அப்படியே ஏறி படிக்கட்டு ஏறி போகிறாங்க. 6 மணி ஆகுது பார்த்தீங்கன்னா இன்னும் 2 நாள் கையில் இருக்குது. ஒரு நாளைக்கு 30 அடித்தா கூட ஜெயிச்சலாம். என்னை பொறுத்த வரைக்கும் நாளைக்கே வந்து மேட்சை முடிச்சுட்டு சவுத் ஆப்பிரிக்கா ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அவங்க 4 போகிறதெல்லாம் ஆஸ்திரேலியா விட்டுட்டாங்க, எங்கப்பா அடிச்சுட்டு போகிறாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா விட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். அதாவது தமிழ் கமெண்ட்ரேட்டர் இல்லாத ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். இந்த இங்கிலீஷ் கமெண்ட்ரேட்டர் தான் பார்த்துட்டு இருந்தேன். ஏன்னா ஐபிஎல்ல வந்து அடிச்சாருங்க 6 முடிச்சுட்டாருங்க. இந்த நேரத்தில் இப்போ அவங்க என்ன தெரியுமா பண்ணியிருப்பாங்க, ஆஸ்திரேலியாவுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஒன்று பண்ணுவாங்க. இந்த இடத்துல இவங்க கேமுக்குள்ளே வரணும்னா இவரை மார்க்கம் விக்கெட்டை தூக்கணுங்க, பாவுமா விக்கெட்டை மட்டும் தூக்கணுங்க, ஐயோ எங்க காத்துல போகுதா அப்படின்னு வாங்க. நம்மளுக்காக காண்டா ஒரு இங்கிலீஷ் கமெண்ட்ரேட்டர் நம்ம ரவி சாஸ்திரி தான் இருக்காரு. அபினவ் முகுந்தெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு பண்ணிட்டு இருந்தாலும் பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப கிளாஸாக பண்ணிட்டு இருந்தாங்க. அதாவது கரெக்டாக என்ன நடக்குதோ அதை மட்டும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு சிலர் சைலண்டாக அவங்க பாட்டுக்கு இருக்காங்க, காற்று மட்டும்தான் கேட்குது. அது நம்மளுக்கு சந்தோஷமா இருக்கு மேட்ச் பார்க்க. இவங்க என்ன போட்டுக்கிட்டு ஏதோ ஏதோ சொல்லிக்கிட்டு இருப்பாங்க, கண்ட கர்மாந்திரத்தை பேசி நம்மளுக்கு டென்ஷன் ஆக்குவாங்க அப்படின்னே சொல்லலாம். இன்னைக்கு மேட்ச்ல வந்து வேற லெவலில் விளையாண்டது யாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆடம் மார்க்கர் தான் ஒன்லி சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா 100 போட்டாரு.
ஒரு 159 பாலுக்கு மேலே அடித்தார். இதில் வந்து ஒரு 10 ஃபோருக்கு மேலே அடித்தா 6 எதுவுமே அடிக்கலை. இருந்தாலுமே நிறுத்தி நிதானமாக நின்னார் அப்படின்னே சொல்லலாம். ஃபர்ஸ்ட் விக்கெட்க்கு வந்து பார்த்தீங்கன்னா விக்கெட் இது போனாலுமே கூட பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து வியான் முல்டர் வந்து சூப்பராகவே விளையாண்டார். அவர் ஒரு 27 ரன்கள் பார்த்தீங்கன்னா தேத்தி கொடுத்தார். ஒரு 5 ஃபோர் கிட்ட அடித்தார். அவர் இன்னும் கொஞ்சம் கூட ஆக்சிலேட்டர் பண்ணியிருக்கலாம், இருந்தாலும் எனக்கு அவசரமாக இருக்குது தம்பின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார். அப்புறமேட்டு கேப்டன் பாவுமா வந்தார். இருங்க பாய் நான் முடிச்சு காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னதான் அவருக்கு இன்ஜுரியாக இருந்தாலும் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் இன்னைக்கு ரெண்டு பேரும் ஸ்டாண்டிங் போட்டு நின்று அதான் பார்த்தீங்கன்னா ஒரு ஓவர் போல் 0-0 ஆகுது. அடுத்த ஒரு ஓவர் 4 2 2G 1 2 அப்படி எழுத்து பார்த்தீங்கன்னா நிதானமாக பொறுமையாக விளையாண்டாங்க அப்படின்னே சொல்லலாம். அவர் ஒரு 65 ரன் பார்த்தீங்கன்னா கேப்டன் இன்னிங்ஸ் ஆடி கொடுத்தாரு. ரெண்டு பேருமே இன்னைக்கு அவுட் ஆகவே இல்லை. இன்னும் ஒரு 69 ரன்கள் மட்டும் அடித்தா பார்த்தீங்கன்னா கோப்பையை வாங்கிட்டு முதல் முறை நாங்கள் ஜெயிச்சிட்டோம் வரட்டுங்களா அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். அவங்க சைட்லேருந்து பார்க்கும்போது ஸ்டார்க்கு மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 2 விக்கெட் கழிச்சு இவரும் ஓவர் மாற்றிக்கிட்டே இருக்கார். ஹெய்சல் விட்டு மாப்பிள்ளை ஏதாச்சும் விக்கெட் கிட்ட எடுத்து குடுறா அப்படின்ற மாதிரி கொடுத்தாரு. ஆனால் வேலைக்கே ஆக மாட்டேங்குது அப்படின்னு தான் சொல்லணும். லியான் குவிக கொடுத்தாரு, வெப்ஸ்டார் கொடுத்தாரு, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ரொட்டேஷன் பண்ணிக்கிட்டே இருந்தார். என்னை கேட்டால் இன்னும் ஒரு 2-3 ஓவர் வந்து பார்த்தீங்கன்னா டிராவிஸ் ஹெட்டு இந்த மாதிரி வேற யாருக்காச்சும் கேமரன் கிரீன் இந்த மாதிரி பார்த்து வேற யாருக்காச்சும் ஓட்டியிருந்தாரு அப்படின்னா இது பண்ணியிருக்கலாம். கேமரன் கிரீனை வேற நம்ம ஐபிஎல்ல வந்து ரொம்ப ஐப்பு கொடுத்துட்டு இருக்கோம். தலைவன் டக் அவுட் ஆகுறாப்புல, அதனால பார்க்கவே ஒரு மாதிரி கொடுமையாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். எனக்கு ஹாப்பி தான் மக்களே. அதாவது பார்த்தீங்கன்னா நான் முன்னாடியே இந்த ப்ரெடிக்ஷன் வீடியோலேயே சொல்லியிருந்தேன், ஆஸ்திரேலியாவுக்கும் சவுத் ஆஃப்ரிக்கா ப்ரெடிக்ஷன் வீடியோலேயே சொல்லியிருந்தேன். ஃபர்ஸ்ட் நாள் முடிவில் வரும்போது சொல்லியிருந்தேன், இந்த என்ன ஆஸ்திரேலியாவுக்கு நோக்கி போயிட்டுருக்கு, எனக்கு பொறுத்தவரைக்கும் இன்ட்ரெஸ்ட் இல்லை மக்களே, எனக்கு வந்து முதல் முறையாக சவுத் ஆஃப்ரிக்கா ஜெயிச்சுட்டு போட்டுமே. இன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னா சவுத் ஆஃப்ரிக்கா வந்து இந்த டெஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பாவுமா தலைமையில் வந்து இன்ன வரைக்கும் தோத்ததே இல்லை, ஒரு ரெக்கார்ட் இருக்குது. அதே மாதிரி ஜெயிச்சுட்டே போட்டுமே, சவுத் ஆஃப்ரிக்கா ஜெயிச்சுட்டு போட்டும். ஆஸ்திரேலியா எவ்வளவோ சாதனைகள் பண்ணியிருக்காங்க, நான் அவங்களாம் வின்னெல்லாம் ஆயிருக்காங்க. போன டைம் அவங்க தான் வின் ஆனாங்க. இந்த டைம் வந்து சவுத் ஆஃப்ரிக்கா வின் ஆகிட்டு போயிட்டு நீங்களே யோசிச்சு பாருங்க, 2.5 நாள் அவங்க கையில் இருக்கும்போது தோத்தாங்க அப்படின்னா எவ்வளோ பெரிய கொடுமையாக இருக்கும். ஒரு கட்டத்தில் கேமுக்குள்ளே வராங்க ஆஸ்திரேலியா, ஆனால் அதையும் நின்று நிதானமாக பொறுமையாக அவங்கள பொறுத்தளவு என்ன தெரியுமா, மாப்பிள்ளை 2.5 நாள் நம்ம கையில் இருக்குது, ஒருத்தனுக்கு 25 ரன்னு நம்ம அடித்தா கூட பார்த்தீங்கன்னா அழகாக வந்து கோப்பையை தூக்கிட்டு போயிட்டே இருக்கலாம். நீ பாட்டுக்கு ஒன் டே விளாட்றேன் T20 விளையாடுறேன்னு சொல்லிட்டு காட்டு சுற்று சுத்தாமல் எந்த பால் அடிக்கணுமோ அந்த பாலை மட்டும் அடிங்க. எந்த பால் அடிக்க வேணாமோ நீ பாட்டுக்கு ஸ்டெம்புக்கு முன்னாடி நிறுத்தி விட்டு நீ பாட்டுக்கு நின்றுக்கிட்டே இரு, நம்ம பாட்டுக்கு இன்னைக்கு மட்டும் ஓட்டிட்டாவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் எதிர்பார்த்தேன். அதாவது இன்னைக்கு 1 அல்லது 2 விக்கெட்குள்ள ஒரு 150 இவங்க அடிச்சாங்கனாவே இன்னைக்கு போதும் அப்படின்ற மாதிரி தான் நான் எதிர்பார்த்தேன். ஆனால் நான் நினச்சதை விட அதிகமாகவே இவங்க அடிச்சிட்டாங்க. இன்னும் 69 ரன்னு கிட்ட பார்த்தீங்கன்னா 200 ப்ளஸ் ரன்னுகளை வந்து கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் நான் நினச்சேன் என்னன்னா ஒரு 150 இன்னைக்கு வந்து விக்கெட் எதுவும் விடக்கூடாது, அப்படியே எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா போய் எவ்வளோ விக்கெட் விழுந்தாலும் ஒரு 2 விக்கெட் தான் இன்னைக்கு விடணும். விட்டுட்டு இன்னைக்கு நின்றுட்டாங்கனாவே கண்டிப்பாக சவுத் ஆஃப்ரிக்கா ஜெயிச்சிருவாங்க. 2 நாள் அவங்க கையில் இருக்குன்னு நினச்சேன். ஆனால் அவங்க எக்ஸ்ட்ரீமாக போயிட்டு நான் இருங்க நாங்கள் சம்பவம் செய்கிறோம், எங்களுக்கு தான் கப்பு அப்படின்னு சொல்லிட்டு நிதானமாக கேப்டன் சரி மார்க்கம் சரி சூப்பராகவே விளையாண்டு பார்த்தீங்கன்னா ஒரு 200 ப்ளஸ் ரன், இவர் 100, இவர் ஒரு 69 ப்ளஸ் அடித்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்துட்டாங்க. நாளைக்கு என்னைய பொறுத்த வரைக்கும் ஒரு 3 மணிக்கு ஆரம்பிக்குதா, ஒரு 4-5 மணிக்குள்ளே பார்த்தீங்கன்னா 61 T20 மாதிரி மாப்பிள்ளை முடிச்சு விட்டு போயிடுவோம்டா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டெப்ஸ் எல்லாம் பார்க்கும்போது ஃபஸ்ட்டு காலை இப்படி போட்டார், அப்புறம் கழுத்தில் போட்டு உட்காந்துட்டு அவர் பாட்டு என்ஜாய் பண்ணி பார்க்க ஆரம்பிச்சாரு. ஆர்சிபி ஃபேன்ஸ் என்ன கொண்டாடிட்டு இருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்கள் டிவிலியர்ஸ் வந்தாவே பார்த்தீங்கன்னா கோப்பை அடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே கொண்டாடிட்டு இருக்காங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் சொல்லுங்கள், சவுத் ஆஃப்ரிக்கா ஜெயிக்க போகிறத பார்க்கும்போது உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள். அடுத்தடுத்து ஐபிஎல் சம்மந்தமாக எந்த டீமோட வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டன்ஷன் ப்ரெடிக்ஷன் வீடியோ எந்த வீடியோ வேணும்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.